Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தேங்காய் சாப்பாடு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தேவையான பொருட்களை எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி தேங்காவை சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிறோம். கடுகு கடலைப்பருப்பு எடுத்துக்கிறோம், வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த தேங்காய் துண்டுகளை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அழகாக பூ மாதிரி ஓட்டி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நீங்களே பாருங்கள், இந்த அளவுக்கு ஓட்டி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு எண்ணெயை சிம்மில் வச்சிடணும். அப்போ அந்த எண்ணெய் இந்த மாதிரி அடுப்பு நல்லா சட்டி சூடு ஏறினதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டு அடுப்பை சிம்மில் வச்சிட்றோம். இந்த மாதிரி நல்லெண்ணெய் விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த வரமிளகாவை டக்குன்னு நாலா பிச்சு இந்த மாதிரி துண்டு துண்டாக போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இந்த மாதிரி துண்டு துண்டாக போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கிக்கணும். நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா சின்ன சின்னதாக நறுக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்போ தான் ஃப்ளேவராக நல்லா வேகும். நல்லா இதே மாதிரியே எல்லா வெங்காயத்தையும் எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் நல்லா பொடி பொடியாக நறுக்கி அழகாக எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்ல ஃப்ளேவர் வந்துச்சு. இந்த மாதிரி அழகாக சின்ன சின்னதாக அழகாக ஒன்று ஒன்று ஒன்றா நறுக்கி இந்த மாதிரி அழகாக எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நறுக்கின வெங்காயத்தை இப்படி பிளேட்டில் எடுத்துக்கணும். நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை எல்லாத்தையுமே இதே மாதிரியே நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கணும். நீங்களே பாருங்கள், இந்த சைஸுக்கு சின்ன சின்னதாக நறுக்கிக்கணும், பெருசாக நறுக்கிடக்கூடாது. பொடி பொடியாக இந்த அளவுக்கு அழகாக நறுக்கி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேவையான அளவுக்கு வெங்காயத்தை நம்ம நறுக்கியாச்சு. அடுத்து நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடேறிச்சு. இப்போ நம்ம கடுகு கடலைப்பருப்பு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு பருப்பு கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா அந்த கலர் மாறணும் ஃப்ரெண்ட்ஸ். பச்சையாகவே நம்ம வணக்கிடக்கூடாது. நல்லா அதை வந்து கலர் மாறினதுக்கப்புறம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கலர் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் மூணையும் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி அதை நல்லா கலராக வர அளவுக்கு வெயிட் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள், இப்போ நம்ம ஆட் பண்ணியாச்சு. நல்லா பொரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது. அழகாக இது நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சு வரணும். அதை நம்ம லைட்டாக கிண்டி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கரண்டியை கொண்டு இந்த மாதிரி நல்லா வணக்கி விடணும். நல்லா வணக்கி விடணும். அழகாக இந்த மாதிரி நல்லா வணங்கி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா நல்லா வணங்கி வரணும். அழகாக அதில் தூளுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தூளுப்பு சேர்த்துட்டு அதை நம்ம கரண்டியை எடுத்து நல்லா கிளறி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா அழகாக கிளறி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலேயே பொரித்து அதை ஃப்ளேவராக எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மாதிரி இந்த மாதிரி அழகாக ஃப்ளேவராக வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த தேங்காய் அந்த பொடிகளை இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா. இதை வந்து நம்ம இப்போ நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம அதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இப்போ வணங்கிருச்சு. இப்போ நம்ம ஆட் பண்ண தயாராக இருக்கோம். இப்போ ஆட் பண்ணிடணும். இந்த மாதிரி ஆட் பண்ணி நல்லா அதில் இருக்க அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி நல்லா விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக நல்லா வணக்கி விட்டுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டான சுவையான தேங்காய் ரைஸ் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்கும். இதை நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. அதில் நம்ம இப்போ செஞ்சு வச்சுருக்க சாதத்தை, சூடாக இருக்க சாதத்தை அதில் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அழகாக கிளறி எடுத்து அருமையான சுவையான டேஸ்ட்டான தேங்காய் சாதம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் thamim lovely. Share பண்ணுங்கள்.